இடத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கும் சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோட தான் வந்திருக்கு.
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
கண்ணை குத்தி விடாதையா, ஏற்கனவே அரைப்பார்வையில தான் வண்டி ஓடிட்டு இருக்கு.
எம்மிடத்தில் உமக்கு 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 என்ன வேலை என்று கேட்டேன் நான்.
முத்துராஜ், யார் இந்த ரூமுக்கு ரூமுக்கு பார்ட்டி?
சொல்லுங்க. அவர் ஆள் போய் சேர்ந்துட்டாரு, இனிமே ஆளு உருவாக்கணும்.
அது
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தான் செய்யும். வெய்ய காலமா இல்லையா?
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவிக்குங்க, நீர் கடுப்புக்கு நல்லது.
எதுல
அதில்
எதுல நேக்கிறல்ல?
பெருவரல்ல
கடுப்பது எங்கு?
கடுப்பது மேலே
தடவுவது
கீழே.
கீழே தடவினால் மேலே எப்படியா நிற்கும்?
எங்க தடவுனாலும் டம்முன்னு நிற்கும். தடவுற விதம் தான், அப்படியே வருடி விடணும் பூவாட்டம்.
செப்புமையா,
ஆயா சப்புறது தண்ணி ஆள் வருவாங்கய்யா.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன் நான்.
செந்தமிழ் வீண்டமிழ் பைந்தமிழ் நடந்தமிழ் முத்தமிழ் அத்தனை தமிழ் விளக்க தெரியும்.
தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஏய் தெரியுமோ?
அவ்வளவு லாங் போகாதியா, நான் சொன்னேன் இல்லையா? ஓ தெரியும், அவ்வளவுதான். ஓ தெரியும், ஓ தெரியும், போய் போய் வரும்.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்ப தேன் என்று வாயிது காதினிலே, தந்தைய நாடனும் பேச்சினிலே, சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்றார்.
எங்கள் தந்தையர் நாடெனும் ஒரு சக்தி பிறக்குது மூச்சு. பார்த்தீர்களா?
வார்த்தை
தமிழை பேசும்பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும், அவன்தான் தமிழன் என்று சொன்னார்.
பேசல, சும்மா விளையாட்டு விட்டுருந்தா.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாக எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னாரே பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறது.
ஆத்தாடி ஆத்தாடி, இவன் கூட தேட முடியும். எங்கிட்டு போச்சு?
எப்படியெல்லாம்
படிப்பு
சிறப்பு.
நன்றி. பெருங்காயம் போடலாம்.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்த அமிழ் அமிழ்தோடு உழைக்கலாம் வந்த தமிழ்.
கொஞ்சம் ஓவராத்தான் போயிட்டோமோ?
தமிழுக்குள்ளே அமிழ்திருக்கிறது, அமிழ்திருக்கிறது, அமிழ்.
இருக்கட்டுமே இருக்கட்டுமே.
எப்படி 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 இதெல்லாம்
படி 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 படி.
சிறப்பு.
நன்றி. வெள்ளப்பூடு மாத்திரை கிடைக்கல.
படித்தேன் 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 என்று சொன்னால்
தேனை காதலை ஊட்டியது போல் இருக்கலாம் இந்த தமிழ்.
தேன் போல் என்ன
சும்மா
சும்மா இருந்தா ஏறிடுவியா?
வேற இடம் இல்லாமத்தான்
இல்லைனாலும் கிழிச்சு போடுவ.
கிழிஞ்சிரும் தான் ஏறாம வச்சிருக்கேன்.
சூடங்கற்பூரம் வச்சு பூஜை பண்ணு.
பூஜை பண்ணிட்டு தான் ஏறணும். உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை.
ஏன்
ஒரு பார்ட்டி ஓனரு ஒரு ஏற்பாடு பண்ணி விடுறது இல்லையா?
போட்டு கொடுக்கவா?
அவங்க அப்பன்ட்டியா
அதையும் செஞ்சாலும் செய்வேன்.
சொல்ல முடியாது, கவனமா இருக்கு.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெய்யெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
12, 18, 1, 216, 247 எழுத்துக்களை கொண்டது இந்த தமிழ்.
அடடடா 247 எழுத்துக்களை வைத்து இந்த தமிழ் மொழியை நாவிலே தாண்டவமாக செய்திருக்கிறார்கள்.
விளையாண்டு
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பான்மை யாம் அறிவோம், தாங்களும் அறிந்திருக்கின்றே உணர்ந்தேன்.
அதுதான்
அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்கும் வாய்ப்பினை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
வாய்ப்பு.
என்ன உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதனால் அதனால் தான் உங்களையும் எம்மையும் இந்த மேடை கிடைத்து எமது புராணம் இது, எமது இதிகாசம், எமது இலக்கியம் இல்லை, எமது கவி இல்லை, எமது வரலாறு
என்ன இலக்கியம், வரலாறு,
உங்களுடைய பேச்சுக்கும் ஊர் மக்கள்
ஒரு அளவுதான் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆத்தப்படாது சரியா? வந்த மாதிரி தம்பி நீ யார் ஏன் கொப்பை யார் ஏன் கோத்தா யார் அதோட முடிச்சுக்கலாம். அதோட விட்டு ஏன் 1947 வந்த படம் மாதிரி இருக்கிற ஆளும் தூங்குறதுக்கா? சும்மா நார்மலா பேசுங்க.
வேண்டாம் ஐயா.
வேண்டாம்னா முடியாது.
ஒரு மனிதனுடைய தத்துவத்தை உணர்த்த
பெரிய தத்துவம், மாயிர புடுங்கணும் தத்துவம், நாம் தாத்தா தத்துவம், தத்துவம் போடுறது குத்துவம், டென்ஷன் கடுப்பு
என்னையா இது? இதுவரையிலும் நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்ட தாங்களுடைய நாவால் அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறீரே.
எல்லாம் நாகரிகம்.
எது நாகரிகம்? மயிர் என்று கூறுவது நாகரிகமா?
அப்புறம் மயிரம் மயிறு சொல்லாம கயிறுனா சொல்லுவாங்க.
அதை ரோமம் என்று கூறியிருக்கின்றார்கள் ஐயா, அதை கூந்தல் என்று கூறியிருக்கின்றார்கள் ஐயா, அதை போய் மயிர் என்று அநாகரிகப்படுத்துகிறீர்கள். எந்த வகையில நியாயம் என்று கூறுவீர்கள் இந்த இடத்திலே?
சரியா, அதுக்காக முடி வெட்டுற கடையில் போய் உட்காந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள், என் ரோமத்தை உழவு படுத்துங்கள் சொல்லுவாங்க. என் மயத்தை வெட்டி விடுறானே வெட்டிவிட்டு போறேன். பள்ளிக்கூடத்துல எனக்கு பிடிக்காத என் தமிழ் வாத்தியார் ஒரு ஆள் தான். ஐயா கொய்யா நாளை கொல்லுவேன். கல் எடுத்துட்டு அவன் மண்டையை பொழந்தே விட்டுருக்கேன். அதே மாதிரி கல் எடுத்து மண்டையை பொழந்து விட்டுருவேன். ஞாபகத்தில் வச்சு பேசிக்கலாம்.
படி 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 என்ற வார்த்தை. தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா?
கொட்டையில அடிக்க சொல்லியா இல்லையா?
அதுவல்ல, கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறார். தாங்கள் ஆசான் தாங்களை கற்க சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமா, போட்டுக்கிட்டு நக்கா சொல்லியிருக்காரியா?
நக்க சொன்னானா?
நக்கத்தான் சொன்னேன்.
நக்க சொன்னால் சொன்னே எனக்கு நக்கி நடராஜன் மட்டுமே நினைவூட்டுகிறது.
யா
அவர்தான் ஆடுபொழுது குண்டலம் கலந்து கீழே விழுந்தது. நான் நக்கி இருந்தால் எனக்கு நடராஜன் வருவதற்கு காரணமாக இருந்தது ஐயா.
நடராஜன் நக்குனா நாகராஜன் நக்குனா நமக்கு என்ன?
நாகராஜன் நாகராஜன் சொன்னே எனக்கு சிவனுடைய கழுத்தினுடைய பாம்பு மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிறது.
பாம்பு அப்புறம் முடிச்சுட்டு
என்று சொன்னே ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு உரிய நடத்தை பின்பு நாமங்களோடு சேர்த்தது மட்டும் எனக்கு இந்த இடத்திலே நினைவூட்டுகிறது.
பேச்சே இருக்கக்கூடாது. கம்முன்னு தம்பி.
இந்த வேலை பார்த்தோனே எனக்கு கர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறது. அதோ அன்னச்சத்திரம் இருக்கிறது கர்ணன் காட்டினார் என்பது மட்டும்தான் எனக்கு நினைவூட்டுகிற அந்த இடத்திலே.
தம்பி பெருமாள், நான் ஒரு டைப்பான ஆளு, பட்டுன்னு அடிச்சு போடுவேன்.
என்ன அதுக்கு என்ன? அடி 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 என்று சொன்னேன் எனக்கு திருவள்ளுவர் மட்டுமே நினைவூட்டுகிறது. அவர்தான் 1.75 அடியிலே எழுதுகிறார். அகர முதல் எழுத்தெல்லாம்
திருவள்ளூருக்கு 1.75 அடி இருந்துச்சா? அவர் போய் பிடிச்சி பார்த்தார். அவன் அரை அடி வச்சுட்டு ஆள் கிடைக்காம அலையிறாங்க.
அரையடி அரையடி சொன்னோம் எனக்கு லட்சுமணன் மட்டுமே நினைவூட்டுகிறது.
அவர் ஏன்
அவர்தான் சீதையை கொண்டே வனத்தில் விட்டு வந்து கோட்டை போட்டார். அடி எடுத்து வைக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் அங்கே ராமன் பிச்சை கேட்டு வருகிறார். பிச்சையில போகும்போது பர்ணசாலையோடு சீதையை சிறையெடுத்து சென்றவர் ராவணேஸ்வரன். சீதை இருக்கும் இடம் எங்கே? சீதை இருக்கும் இடம் எங்கே? எங்கே எங்கே என்று ராமர் பதறுகிறார். தேடுகிறார் தேடுகிறார் தேடுகிறார்.
கடவுள்
ஒவ்வொரு முறையில் ஒவ்வொருத்தர் செல்கிறார்கள். ஆஞ்சநேய பெருமாள் போனான். எங்கு? இலங்கையில் இருக்கிறதை கண்டார். கண்டேன் தேவி என்று ராவணத்தில் சொல்ல ராவணன் சீதையை விட்டுவதற்காக என்ன பாடுபட்டிருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு?
ஏடியா
நேரடியாக எங்கே செல்கிறார்? ராவணன் துரியோதனன் பெரிய பெரிய மலையெல்லாம் கடலிலே போடுகிறார்.
பாலம் அமைக்கிறார். பாலம் அமைத்து ராவணேஸ்வரர் அடிக்கிறார். ராவணை சலித்து சீதையை மீட்டுவதற்காக சீதையை மீட்டு வந்து அயோத்திக்கு வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம்
சரி சரி, சீதை வந்துருவா.
ராமனுக்கு பட்டாபிஷேகம் தயார் செத்து போயிட்டார்.
ஓ பாவமே, செத்து தொலைதா நாசம். அப்படி வாயா தசரம் பண்ண போயிட்டு உட்காரு. மூலம் வெளியே வந்துருச்சுன்னா அப்படி பேச சொல்லும். அது ஆரம்ப கட்டமா இருந்துச்சுன்னா கருணக்கிழங்கு லேகியத்துல சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்திக்கிருச்சுன்னா துத்தி இலை இருக்குல்ல, துத்தி இலை, அதை விளக்கெண்ணெயில நல்லா வதக்கி இளஞ்சூடா அந்த வெள்ளை துணியில வச்சு நறுக்குன்னு கோமணமா இறுக்கி கட்டிட்டோம்னா உள்ள போயிடும். பல்ல கடிச்சுன்னு உட்காந்துரு சாமி, பைய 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 ராஜா, அவ்வளோதாண்டி தங்கம், ஒன்றும் பண்ணாது ஒன்றும் பண்ணாது. உள்ள போயிடுச்சா? இல்லைன்னா லேசாக அப்படி கட்டினா போகலைன்னா சாந்தி வர சொல்லி விளக்கெண்ணெய் நாக்கில் தடவிட்டு அப்படியே போயிடும். சரியா சரியா சரியா. காலைல பரமக்குடி போவோம். அங்கே பிளாக்ல ஆப்ரேஷன் பண்ணுறாங்களாம். கருப்பா இல்லை, திருட்டுத்தனமா போலீஸுக்கு தெரியாமல் பண்ணுறாங்களாம். தொர்ராஜுக்கு அங்கே தான் பண்ணாங்க. பாதி பண்ணையில் போலீஸ் வந்துட்டா விட்டுட்டு ஓடிட்டான் போல இருக்கு. அப்படியே தொங்கிக்கிட்டே கிடக்கணும்னா அங்கேயே பண்ணிடுவான். சரியா? ஏன் ஏன் டீ சாப்பிடுங்களா?
டீ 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 என்று சொன்னோமே எனக்கு அக்கினிவாய் மட்டும் நினைவிட்டுள்ளது. என்ன காரணம் என்றால் பழனிக்கு திருஆவினன்குடி என்பது. ஏன் பழனிக்கு திருஆவினன்குடி என்பது? திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் பசு, என்ன என்றால் சூரியன், பூ என்றால் பூமாதேவி, டி என்றால் அக்கினிவான். ஐவரும் குடிகொண்ட இடமே திருஆவினன்குடி. முருகப்பெருமான் பழத்திற்கு கோபித்து கொண்டு போனதுனா பழம் நீ. அப்ப டீ என்றாலே எனக்கு அக்கினி. உங்களுக்கு இருப்பதை பார்க்கும்பொழுது எனக்கு கும்பாரணி மட்டுமே நினைவூட்டுது.
ஐயா கொடுமை எது? உட்கார்ந்த அவசரம், எந்திரிச்ச அவசரம், நின்ற அவசரம், படுத்த அவசரம். இதை கேட்க எனக்கு இந்த ஊர்ல ஒரு நாள் இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொல்லிப்பார். நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வோம். அப்ப கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும் தானையா எனக்கு நினைவூட்டுகிறது. மனிதர்கள் தெய்வம் உண்டு, மனிதர் மிருகம் உண்டு, மனிதர் மாணிக்கம் உண்டு.
ஐயோ ஐயா,
ஐயோ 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 என்று சொன்னே எனக்கு எவனை மட்டுமே நினைவூட்டுகிறது. எவனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கவலை வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும் ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து ஐயோ என்ற வார்த்தையை வரக்கூடாது. இந்த மேடையில் சொல்லுகிறேன், யாரும் எந்த கஷ்டத்திலும் ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி இந்த மேடையில் நான் அமர்கிறேன் அமர்கிறேன் அமர்கிறேன்.
அமரடி அமரடி அமரடி.
ஐயா உன் குண்டியை கிழிக்க ஏற்பாடு பண்ணா என் குண்டியை கிழிக்க தெரிஞ்ச ஐயா. சாமி நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு, ஆகா நெஞ்சு என்று சொன்னோனே மகாவிஷ்ணு மகாலட்சுமி நெஞ்சில் அடக்கினான். நெஞ்சுக்கு பெருமை.
ஆமா குஞ்சு அளக்குறேன்.
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. பாருங்களேன், இந்த கோழி நினைக்குமா உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா? எந்த குஞ்சா இருந்தா இறை விட்டோம் என்று நினைக்குமா? அதுதான் பெருமை இந்த உலகத்திற்கு.
உன் குஞ்சு வருஷா என் குஞ்சு வருஷான்னு டேப்பு வச்சு அளக்கிற நேரமாயா? ரெண்டு குஞ்சுக்கும்
குஞ்ச பெருக்க வைக்க வேண்டும் என்றால்
எல்லாம் பெருக்குது, ஆளுத்தான் கிடைக்குது இல்ல.
குஞ்சு கூட்டங்களையே பெருக்க வைக்க வேண்டும்.
நம்ம குஞ்சம் மட்டும் பெருக்க வச்சாகுது, கூட்டத்தையே பெருக்க வச்சு நம்ம ஆள் பிடிச்ச ஆரம்ப போறோம். நமக்கு தேவையா?
நீ சொல்ற குஞ்சு வேற, நான் சொல்ற கோழி குஞ்சு வேற, கண்டுபிடிக்க முடியாது. என்ன வண்டி? பிரம்மனுக்கு அண்ணா வாகன வண்டி, மகாவிஷ்ணு கருட வாகன வண்டி, சிவனுக்கு காளை வாகன வண்டி, முருகப்பெருமானுக்கு மயில் வாகன வண்டி, விநாயகர் பெருமானுக்கு மூசிய வாகன வண்டி.
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டியா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா ஐயா?
குண்டி குண்டி இருக்கும் என்று சொல்லும் போது குண்டியை பார்த்தோடனே குண்டிக்கு பெருமை இருக்கிறது என்பதற்காக அதையும் தெய்வமாக வழங்குகிறார்களே, குண்டிக்கு பெருமை இருக்கிறது என்பதற்காக.
குட்டியை குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்க.
குண்டிருக்கப்படலாம் குமரன்,
குன்று இருக்கிறதா குமரன் எனக்கு, குண்டி இருக்க குமரன் இல்ல.
குண்டிருக்கப்படலாம் குமரன்.
தெரியும் துண துணன்னு பேசக்கூடாது.
தொட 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 பேச காத்துல பத்தி வைக்காது.
காத்து அப்புறம் சூட்டு.
சூத்து சோஸ்திரங்களை கெட்டவன் சூத்தி
ஐயோ வந்தமா சுக்குமல்லி வாங்கி தரேன், குடிச்சோமா, கையெழுத்த போட்டோமா, காசு வாங்கணுமான்னு இருக்கணும். கிளம்பு.
கையெழுத்து யார்கிட்ட போட்டு கையெழுத்து வாங்குறது தெரியலையே. முதல்ல மண்டபடி
அங்கெல்லாம் கிடைக்காது, இங்கே என்கிட்ட தான் வரணும். இந்த காசு சொல்லலை, என்கிட்ட பாறை 4 பாறை இருக்கு கடைசி.
தலப்பாரமா
ஐயோ அப்ளிகேஷன்
அப்படிக்கா?
மாசமானா 1000 ரூபா வேணுமா வேணாமா?
இதை எப்போ வந்தியா சொல்றேன்? நான் ஏற்கனவே மாசமாகி தாளதூசனுக்கு மனைவி ஐயா 60 பிள்ளைய பத்துட்டு, இனி மறுபடியும் நான் பெண்ணா மாறி மாசமாகி அப்புறம் பிள்ளைய பக்க.
யோ மாசமானா இந்த மாசமானா இல்லை, மாதா மாதம் 1000 ரூபாய் கையெழுத்து போட்டு கொடுங்க, உங்களுக்கு நான் சேங்ஷன் பண்ணி அனுப்புறேன்.
அப்புறம் அடக்கடை, மாதம் மாதம் 1000மா?
ரெகுலராக
எப்ப அதை முதல்ல நீ சொல்லுங்கன்னா நான் நாடகத்துக்கு வர வேண்டியது இல்லையே. மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு செலவழிச்சுட்டு நான் வீட்டுல இருந்துருவேனே.
மூக்கு பிடி செலவு கூட பத்தாது. தலைவா தலைவா உங்க கையெழுத்து கிடைக்காது. நீங்க மாகாமூலி மாகாமல போட்டா கிடைக்காது. உங்களுக்கு இல்லை அது.
அப்புறம்
உங்க வீட்டுக்காரமா இருக்குல்ல, குடும்ப தலைவி.
என் மனைவிக்கா? என் மனைவிக்கா? கைவிடியா. நல்ல வேளை நீ என்னை ஏமாத்த தெரிஞ்ச, நீ ஏமாத்த தெரிஞ்சா நான் ஏமாத்த தெரிஞ்சேன்.
ஏன்
என் கையெழுத்துக்குன்னு சொல்லணும்னா 1000 ரூபாய் மட்டும் வாங்கிட்டு போக தெரிஞ்சேன். என் மனைவிக்குன்னு சொன்னோன்னு ஒரு சந்தோஷம்.
என்ன?
எனக்கு மொத்தம் 52 வண்டாட்டி, மாதா மாதம் 52,000 52,000 கிடைக்குது.
உங்களுக்கு மாதம் மாதம் 52,000 ரூபாய் கொடுத்து போட்டு அரசாங்கம் நக்க. ஐயா, ஒரு பொண்டாட்டிக்கு தான் 1000, மற்ற பொண்டாட்டியெல்லாம் ரிஜெக்ட், கெஜெட்டுக்கு வராது.
அரசாங்கம் எப்பயா சட்டம் போடுச்சு?
இப்போ ரீசெண்டாக
நான் கல்யாணம் பண்ணி ரொம்ப காலம் ஆகுது.
அப்போ பழைய பொண்டாட்டிலாம் செல்லாது.
புது பொண்டாட்டி வேணா கட்டி விளையாடுமா?
அது ஆமாம், அது ரொம்ப முக்கியம் இருக்கிற பிரச்சனை இல்லை.
சரி, என்மே நாரத தந்தை பிரம்மா தாய் கலைவாணி முத்து மாதிரி தெரியுது.
ஆ
நான் இப்பதான் பாக்குறேன், ரொம்ப கூர்மையா பாக்குறப்ப முத்து.
எது
சக்கரவர்த்தி வீடியோ தேவகோட்டை முத்து.
முத்தா?
நானே கொஞ்ச நேரம் இது எந்திரிச்சு போயிட்டு தான் பார்த்தேன் நான்.
எனக்கு தான் அப்படி நினைச்சேன், உங்களுக்கு அப்படித்தானா? ரெண்டு பேரும் கண்ணாடி போடணும் போல இருக்கே.
இல்லை, நான் என்ட்ரன்ஸ்ல வரும்போது யாரையும் கவனிக்கவே மாட்டேன்.
கவனிக்கல, நான் எப்பவுமே கவனிக்க மாட்டேன்.
அப்புறம் தான் பார்த்தேன் நான். சரி, நம்ம தான் பார்க்கல, அவராது வாங்கன்னு கூப்பிட்டுருக்கல.
அதான் மரியாதை தெரியல வருது எனக்கு, அதான் வருத்தம் முத்துனா. என்ன பாருங்க, நாங்கள் தான் கண்ணு தெரியாத அளவு தெரியும்
அது நீ சொல்லியா என்ன
எங்களுக்கு தான் பார்வை குறையாது. நீயாவது பார்த்து கூப்பிடுறது இல்லையா ஐயா?
இப்போ நான் சொல்லி சரி, விடிய விடிய உனக்கு தெரிஞ்சிருக்காது. சரி, என்மை நாரத தந்தை பிரம்மா தாய் கலைவாணி பாட்ட மகாலட்சுமி பாட்டி மகாலட்சுமி.
கொஞ்சம் கூடுதலா இருக்கு, அவ்வளவுதான். 5 பேரா நீங்க நம்மளா போயிட்டிய, நல்லா பழக்கமாயிட்டிய.
ஆமா ஆமா, சரி, சந்தோஷம்.
முத்துராஜ் 5 பேர் பேர் எழுதிக்க.
சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
நீங்கள் சொல்லிட்டாப்புல நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு அதை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஏத்துறேன்.
ஒரு 15 நாளில் அட்டை வீட்டுக்கு வந்துடும், தபாலில் வந்துடும்.
15 நாள் ஊறிக்கிட்டே வர மாட்டேன்.
ஓ, மரவட்டை இல்லை, ஆதார் அட்டை தானே பேர் கொடுத்திய?
ஆதார் அட்டையா?
ஆதார் அட்டை ஆதா தெரியாதா? அதெல்லாம் இழிஞ்சு வச்சு.
அப்படின்னா
உங்கள் லோகத்தில் அதெல்லாம் கிடையாது. எங்கள் லோகத்தில் ஆதார் அட்டை இல்லைன்னா ஒன்று கூட நீங்கள் போக முடியாது.
ஐயோ.
அம்புட்டு பேர் குடும்பம் அங்கே தான் இருக்கும். என்கிட்ட எத்தனை சட்டி இருக்கணும் முத கொண்டு அவங்களுக்கு தெரியும், அதில் எத்தனை ஓட்டை இருக்கணும் முத கொண்டு தெரியும். நான் ஏமாற்றவே முடியாது.
அது என்ன வச்சிருக்கீங்க?
ஆதார் அட்டை உடனே எல்லாம் வராது, 15 டேஸ்.
சரி, எனக்கு உடனே கொடு. நான் 15 நாள் என்னால் தாங்க முடியாதுப்பா.
எதுக்கு ஒன்று போகாமையா? அது போக நான் சொல்லிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 15 நாள் கழிச்சு தான் வரும், இப்போ வராது. அது 15 நாளுக்கு வந்து வரும்போது நீங்கள் போட்டோ எடுக்கணும்.
ஏய், எனக்கு உடனே வேணும். ஐயா, எனக்கு உடனே வேணும்.
வரையில் இப்படி வரக்கூடாது, சட்டையெல்லாம் இல்லாமல் சரத்குமார் நாட்டாம படத்தில் வந்த மாதிரி வரக்கூடாது. இந்த சட்டை சேராதியா, உங்களுக்கு வேறு சட்டை எடுத்து வைக்கிறேன். இந்த கொண்டையெல்லாம் வெட்டிட்டு வந்துருங்க, கேமராக்குள்ள அடங்காது, போட்டோ எடுக்க முடியாது, அதெல்லாம் இப்போ ஆட்ட முடியாது கேமரா.
நான் பக்கத்தை கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறேனே.
போயிட்டாங்க, 15 நாள் கழிச்சு
ஏன் எனக்கு உடனே வேணுங்கிறீல்ல?
முடிவாத முடியக்கூடாது, விசிட்டிங் கார்டாது உடனே கொடுக்குறது. டெல்லி போய் வரணும்.
சரி, உங்க அப்பா யாரு? உங்க அப்பா யாரியா?
நம்பிராஜா ஏன் நம்பிராஜா என்ன
கேள்வி எப்ப கேட்டேன்?
இப்போ தானே கட்டிடு,
பதில் எப்ப சொன்னேன்?
இப்போ தனியா
ஏ, கோவமில்லாம சொல்லியா? உங்க அம்மா யாரு?
தங்கமோனி
கோவிக்காம சொல்லு. கேள்வி கேட்டா பதில் சொல்லு. கேள்வி எப்ப கேட்டேன்?
பத்தா
கோவப்படாம சொல்லுங்கிறேன். பதில் எப்ப சொன்னேன்?
பட்டாயா
சரி, உன் பேர் என்ன?
வீரத்தேவன் பட்டாயா பட்டாங்கிறல்ல பட்டாயா பட்டாயா
கேள்வி எப்ப கேட்டேன்? பதில் எப்ப சொன்னேன்? ஆதார் அட்டைக்கு பேர் எப்ப கொடுத்தேன்? அட்டை எப்ப கொடுக்கணும்? மரியாதை அட்டையை கொடு. ஆளுகளை பாரு, அட்டையை நீ மறைச்சு வச்சுக்கிட்டு எல்லா அட்டையை மறைச்சு வச்சுக்கிட்டு.
கையில இல்ல தலைவா. ஐயோ, அந்த அட்டையில அது பாஸ் உடனே கிடைக்காத கஷ்டம்.
என்ன கிடைக்கணும், எனக்கு வேணும் உடனே. அங்கே பார்க்குற வேலை வேலை வச்சிருக்கியா, மறைச்சு வச்சிருக்கியா?
உடனே வேணும்னா கொஞ்சம் செலவாகும், பரவாயில்லையா?
அதை முதல்ல கேட்க வேண்டியானே.
சத்தம் போடாமல் கேளுங்க, வேலைக்கு ஓலை வச்சிடக்கூடாது சரியா? தலைக்கு 500 ரூபா கொடுத்துட்டு முத்துராஜ் ரெண்டு முக்கள் நிற்பாப்புல, அப்படி வாங்கிட்டு போயிடுங்க. பிளாக்கில் சரக்கு ஓட்டுறேன்.
சரி, 2500 பணத்தை வாங்கிக்க.
2500 ரூபாய் கிளிப் வாங்கி உங்களுக்கு 4000 ரூபா வரும்.
அட கணக்கு தெரியாத முட்டாப்பட.
சார்
ஏண்டா தலைக்கு 500 ரூபா சொன்னேன், மொத்தம் நாங்கள் 5 பேர்.
ஆ 500 ரூபா தான்.
இவையுமே நாரதர் 500. எங்கம்மா கலைவாணி 1000, பாட்டி மகாவிஷ்ணு 1500, பாட்டி மகாலட்சுமி 2000.
500 500 500.
எங்கப்பா பிரம்மா 2500.
ஆஹா, உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தனியாக 2000.
ஏ குடும்ப தலைவர் எவ்வளவு நாள் வாங்குவியா?
அந்த ஆள் குடும்ப தலைவராக கூர்க்கா வேணாம், நான் கேட்கல. எனக்கு கணக்கு தெரியாத அவங்க சொல்கிறாங்க.
ஆமா கணக்கு தெரியாதுண்ணே.
நான் தலைக்கு 500 ரூபாய்ன்னு.
ஆமா 2500.
உங்கள் அப்பா பிரம்மாவுக்கு எத்தனை தலை?
4 தலை.
அதனால தான் அந்த அளவுக்கு தனியாக 2000 ரூபா கேட்டேன். 4 தலையும் ரவுண்டு கட்டி போட்டா இருக்கணும். 4 2 8 கண்ணை ஸ்கேன் பண்ணணும். கைரேகை விழுகுதோ இல்லையா அவன் சொல்லி என்ன சொல்லுவார் இருக்கான் அந்த அளவுக்கு ஒன்று அவன் புண்ணை பிடிச்சி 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 போட்டால் கைரேகை எப்படி இருக்கேன் அதான் பார்க்கணும்.
ஏய் புண்டை பிடிக்கிறது இல்லையா?
4500 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போங்க.
4000 கிட்ட 500 வைக்கிறேன்.
Service charge.
அந்த வேலை வந்தனால விடலை.
ம் ம்
சரி, நானும் கணக்கு தான் வந்திருக்கேன்.
பாஸ், நம்ம டிபார்ட்மெண்ட் என்ன பாஸ் முதல்ல சொல்கிறத?
ஆமா சரி சரி.
உங்கள் அட்டைக்கு நான் காசு கேட்கல, என் அட்டைக்கு நீங்கள் காசு கேட்கக்கூடாது.
ஆனால் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் எனக்கு கொடுத்துடணும்.
வாங்க சலுகை வாங்கிக்கிறேங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் யார் சொல்லுங்க.
ஆ பாஸ், இப்போ தானே சொன்னேன் வீரத்தேவன்
ஏ பேரை கேட்டேன்னா என் பேர் வீரத்தேவன் நீங்க சொல்லணும். நான் உங்க பேர் என்னன்னு கேட்கல, நான் கேட்டேன் நீங்க யார்?
நம்பிராஜ மகன் பாஸ்.
யார்ப்பா? உங்க அப்பா யாரு, உங்க அப்பா பேர் என்ன, நீ யாருக்கு பிறந்து கேட்டாதான் எங்க அப்பா நம்பி நம்பிராஜ மையன் நான் சொல்லணும். புரியுதா? நான் கேட்கற புரிஞ்சுக்க. நீ யாருன்னு சொல்லு.
சொல்கிறேன், இந்த பருப்பு கடை எப்போ நிப்பாட்டுவேன்?
ஏய் எழுதுறானப்பா.
விரல் சந்தில் விட்டுக்கிட்டா
ஓலையெல்லாம் பிரிக்கிறேன்ல.
பிரிங்க பிரிங்க.
யாரு சொல்லு.
ஏரியா தலைவர் மகன்
என்ன ஏரியா?
மலேரியா.
எத்தனை நாளா
என்னது?
தண்ணி தண்ணியா போகுதா?
ஹலோ, அந்த மலேரியா இல்ல, மலை ஏரியா, மலை பகுதி.
வரக்கூடாது அந்த நோய். மலேரியா வரக்கூடாதியா? மலைப்பக்கமா? நான் அதை கேட்கல, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஹலோ, அட்டை வேணாம் போங்க. நான் மேலே வரும்போது எமன்கிட்ட பிளாக்ல வாங்கிக்கிறேன். நாங்கள் பிளாக்ல ஓட்டுறது வாங்குறது எங்களுக்கு பழக்கம். நீங்கள் போங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம்.
ஏய் இந்த மண்டக்கணமா பேசுற வேலை இங்க விட்டு
ஆ மண்டை கணங்க கிளம்பியா காப்பி விட்டு போய் போயா டப்புன்னு அடிச்சு போடுவேன்.
என்ன வாயா பையன் பேசுற?
போய் அவங்க மாதிரியான ஒரு டென்ஷன் போயிட்டு இருக்கு, ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கு.
மனுஷன் வந்து
போயா போயா காப்பி விட்டு போய். நாங்கள் யார் எப்படி போடுவீங்க?
சரி, உங்க அப்பா யாருன்னா சொல்லு.
எங்கள் ஆத்தா புருஷன் போயா இன்னும் அப்படித்தான் பேசு.
இந்த மாதிரி திமிரா பேசுனா
திமிருதா ஆக்கர் போட்டோம்னா அசைக்க முடியாது.
சரி, உங்க அம்மா யாருன்னா சொல்லு.
எங்கள் அப்பா முண்டாட்டி ஆப்பு சொருகி வச்சோம்னா நகர்த்த முடியாதுடி.
சரி, அவங்க ரெண்டு பேருக்கு நீ என்ன வேணும்?
பிள்ளைங்கிறாங்க, உண்மையை பொய்யோ தெரியாது.
நங்கூரம் நரக்குன்னு பிடிச்சிட்டு அமைக்க போறேன்.
சரி, நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
பிள்ளையும் புருஷன் வேணும்,
சரி, நீ உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டி பிள்ளை வேணும்.
இந்த அப்படியெல்லாம் பேசாதப்பா.
அப்படித்தான் பேசுவேன். என் ஆக்கரை உருவி பாரியா.
சரி, உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீயும் உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்? இப்ப நான் வச்சேன்டா ஆக்குறது குடுங்கடா நீ பாப்பா
எவன்டா ஏன் ஆக்கரை புடுங்கணும் எனக்கு
சொல்லு.
பாஸ்?
உங்க அப்பாவுடைய அப்பா உங்க அம்மாவுடைய அப்பா நீ உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன வேணும்?
இவ்வளவு பெருசா கேட்டா எப்படி பாஸ்?
இப்ப புரியுதா?
சின்னதா கேளு.
எல்லாம் சொன்னாதான் புரியும். இப்ப புரியுதுல? பேசாம இருக்கணும். எவ்வளவு சுருக்கமா கேட்கவா?
சின்னதா.
ஓ மகை முண்டாட்டுடைய மாமியா மகபுருஷனோட கொழுந்தியாமையும் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
இது உங்க ஊர்ல சின்னதா பாஸ்?
இல்ல ரொம்ப சின்னது.
பெருசுன்னா இன்னும் ரொம்ப பெருசா இருக்கும்.
அதுதான் உனக்கு இல்லைங்க. அந்த அந்த இதை புரிய மாட்டேங்குது உனக்கு. பெருசா சொன்னா நேத்தே சொல்லிருக்கேன்.
அதெல்லாம் தமாஷ், உங்களுக்கு தெரியாது. அதை சீரியஸாக எடுத்துக்கூடாது.
அப்படியா?
ஒரு சில நேரம்
உன் மகன் முண்டாட்டிய மாமியா மகபுருஷனோட கொழுந்தியாமை யாருன்னு சொல்ற? அதை நான் கேட்கல, இதைத்தான் கேட்டிருக்கேன். இதுக்கு பதில் சொல்லு.
புரிஞ்சிருச்சு.
சொல்லு சொல்லு.
மகன் பொண்டாட்டியோட மாமியால வந்து மச்சினை கூட்டி போயிட்டேன்.
ஏய், யாரு கூட்டிட்டு போனா கூட்டி போறங்கிறது விளக்கம் கிடையாது. உன் மகன் பொண்டாட்டிய மாமியா மகபுருஷனோட கொழுந்தியாமை உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாமியா,
ஏய் பதில் சொல்லு.
சொல்ல முடியாது. போயா போயா, காத்து வரட்டுமையா, கிளம்பியா.
நீ சொல்ல வேணாம் போயா. போயா, சொல்ல வேணாமியா, சொல்ல வேணாம் போயா. உனக்கு யாரும் தொடங்கி போட்டுருக்காங்களா? தொடங்கி யாரு?
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்றீனா நீ சாந்திய பூந்தியாக்கு, பூந்திய லட்டாக்கு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஒருவேளை பதில் சொல்லினா நீ கூட தொடக்கூடாது.
என்ன ப்ரோ?
என்ன ப்ரோங்கிற
ப்ரோ 10 நாள் கூட கஞ்சி இல்லாமல் கிடந்துருவேன் ப்ரோ.
பொட்டை ஓட்டுக்க ஞாபகம் இருக்கட்டும்.
அது இல்லாமல் இருக்க முடியாது ப்ரோ.
டேய், பொட்டை கழுத்துல ஓட்டுக்க ஞாபகம் இருக்கட்டும்.
கழுத்துல தானே ப்ரோ போட்டுருக்க, இடுப்புல போடுறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது தேவை நம்ம.
டேய்
ஏங்க சாமி தொடக்கூடாதுன்ட்டாரு, தொடாம நீங்க இருக்க முடியாது, எப்படி இருப்பீங்க?
நான் ஏன் சொல்றேன், வேலையை அவளை பார்க்க சொல்லுவான்.
என்ன வேலை?
வாட்டுக்கு இருந்தோம்னா அவன் வேலையை பார்த்துட்டு போறான்.
அந்த அளவுக்கு பழக்கி வச்சிருக்கீங்களா?
ஒரு நாளைக்கு அவன் வேலையை அவ கெடுப்பேன்.
பழக்கி வச்சிருக்கீங்களா?
சாந்தி.